அனைவருக்கும் வணக்கம். லெவன்த் புக்கில் இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்பும் பின்பும் அப்படின்ற லெசன் வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட் இதில் பசுமை புரட்சி பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் வந்து வறுமை பற்றி வேலைவாய்ப்பு பற்றியும் பார்த்துருப்போம். சரியா? இதில் வந்து பசுமை புரட்சி பற்றி பார்க்குறோம். பசுமை புரட்சி அப்படின்றது வேளாண்மை துறையில் தொழில்நுட்பத்தை ஏற்படுத்தி ஒரு து திருப்பு முனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின்னாடி நம்ம பாரம்பரிய வேளாண் முறைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி புது புது தொழில்நுட்பங்களை நம்ம விவசாயத்தில் கொண்டு வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில் ஒரு ஏழு மாவட்டங்களில் மா பார்த்து வச்சுக்கோங்க, ஒரு ஏழு மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து தொடங்கினாங்க. அதாவது அதிகமான விளைச்சல் தரும் ரகங்கள், வீரிய ரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஹை ஈல்டிங் வெரைட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் வந்து பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நான் ஒரு ஏழு மா மாநிலங்களில் பார்த்து ஏழு மாவட்டங்களில் வந்து ரொம்ப அதிகமாக வாசன வசதி இருக்கிற இடத்துலயா செக் பார்த்து அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து வழிநடத்தும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பசுமை புரட்சியோட சாதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுமையான யுக்திகளின் பெரிய சாதனை அப்படின்னு பார்க்கும்பொழுது கோதுமை, நெல் இந்த மாதிரி பயிர்களோட உற்பத்தியை பன்மடங்கா பெருக்குச்சு பசுமை புரட்சி. அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களா இருக்கிற நெல், கோதுமை இதெல்லாம் வந்து பயிரிட்டாங்க. அது கூடவே மக்காசோளம், சோளம் போன்ற பயிர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நெல், கோதுமை, மக்காசோளம், சோளத்துக்கு மட்டும்தான் பசுமை புரட்சியில முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இது மாதிரி இந்த யுத்தி பார்க்கும்பொழுது ஹை ஈல்டு வெரைட்டியை வந்து கொண்டு வரும்பொழுது வணிக பயிர்களாக இருக்கிறது அல்லது பணப்பயிர்களாக இருக்கிற கரும்பு, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள், உருளைக்கிழங்கு இதோட உற்பத்தியும் அதிகரிக்கிறதுக்கு பசுமை புரட்சி உதவுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிறந்த விதைகள் மூலமா அனைத்து பயிர்களோட உற்பத்தி திறனும் அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேளாண்மைக்கு தேவையான கருவிகளா இருக்கிற டிராக்டரு, எந்திரங்கள், கதிரடிப்பான்கள், நீர் ஏற்றும் எந்திரங்கள் இதோட உற்பத்தி செய்யற தொழில்கள் வளர்றதுக்கும் பசுமை புரட்சி நேரடியா காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிராமப்புற மக்களுக்கு இந்த பசுமை புரட்சி செழிப்பு வளர்ந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேலை வாய்ப்பை அதிகரிச்சது. இதன் காரணமா கிராமத்துல இருக்கவங்களோட மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுல வந்து பல வகைப்பட்ட பயிர் வளர்ப்பு முறைகளை யூஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாம அதிக அளவுல வேதி உரங்களை நம்ம போட்டோம் அப்படின்றதுனால உழைப்பிற்கான தேவை அதிகரிச்சது, வேலை வாய்ப்பு அதனால அதிகரிச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு தேவையான பணம் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் மூலியமும் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாகவும் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து பேங்க் வந்து விவசாயிகளுக்கு எளிமையான முறைகள்ல கடன் வந்து வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இந்த புதிய வேளாண் யுக்தி அப்படின்றத நம்ம பசுமை புரட்சி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு நிறைய பேர் இருக்கு. என்னன்னா வே புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை உரங்கள் தண்ணீர் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இந்த பசுமை புரட்சி மாதிரியே நிறைய புரட்சிகள் நம்மளோட நாட்டில் வந்தது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து வானவில் புரட்சி அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப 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 முக்கியம். பொறுத்துக்களை இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. முன்னாடி நிறைய கேட்டாங்க. சரியா, பார்த்துக்கோங்க. பசுமை புரட்சி அப்படின்னும் பொழுது வேளாண்மை உணவு தானியங்களோட உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வந்தது பசுமை புரட்சி. வெண்மை புரட்சி அப்படின்னா பால், பால் வெள்ளை கலர்ல இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல புரட்சி அப்படின்னா மீன், கடல்ல மீன் இருக்கும், அதனால நீல கலர்ல கடல் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் புரட்சிக்கு எண்ணெய் வித்துக்களை சொல்றாங்க. அதுவே தங்க புரட்சிக்கு பழங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கணும், தங்கம்னா பழங்கள் அப்படின்னு. கருப்பு புரட்சி பெட்ரோலியம், வெள்ளி புரட்சி முட்டை, வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு, சிவப்பு புரட்சி அப்படின்னா சிவப்பா இருக்கிறது இறைச்சியும் தக்காளியும், சாம்பல் புரட்சின்னா உரங்கள், பிங்க் புரட்சி அப்படின்னா இறால், பழுப்பு புரட்சி அப்படின்னா தோல் பொருட்கள். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து பசுமை புரட்சி நம்ம பார்த்துன்னு இருக்கோம். பசுமை புரட்சியோட பலவீனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் பாக பகுதிகள் பார்த்தீங்கன்னா பருவமழையை நம்பி இருக்கிற நிலைமை தான் இருக்குது. அதனால வேளாண்மையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை நம்மளுக்கு காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பசுமை புரட்சியில அதிக விளைச்சல் தர ரகங்களை விதைக்கும் போது நிறைய தண்ணியும் உரங்களும் பூச்சிக்கொல்லிகளும் தேவைப்படுது. அப்போ அதுக்கு நிறைய பணம் வந்து தேவைப்படுது. அப்போ மூலதன செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பெரு சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நடுவுல வருமான இடைவெளி அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நீர்ப்பாசனம் மழை பொழிவை நம்பி இருக்கிற பகுதிகளுக்கு இடையில ஆஹ் ஏற்றத்தாழ்வு அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நல்ல நீர்ப்பாசனம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நல்ல ஒரு குரோத் இருக்கு. ஆனா வந்து பருவமழை நம்பி இருக்கவங்க இடத்துலலாம் வந்து இன்னும் வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பண்ணைகள் இயந்திரமயமாக்கப்பட்டதுனால பஞ்சாப் மற்றும் ஹரியானாவோட சில பகுதிகளை தவிர மற்ற கிராமப்புற விவசாய தொழிலர்களுக்கு வேலையின்மை வந்து அதிகரிச்சிருக்கு. ஓகேவா? வேலை இல்லாம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் புரட்சி பார்த்துட்டோம். இப்ப ரெண்டாவது பசுமை புரட்சி பார்க்குறோம். அதிக வேளாண்மை வளர்ச்சிக்காக இந்திய அரசு மறுபடியும் ரெண்டாவது பசுமை புரட்சியை செயல்படுத்தினாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல இரநூத்தி பதினாலு மில்லியன் டன்னா இருந்த உணவு பயிர் உற்பத்தியை ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபதுல பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் டன்னா உயர்த்தணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். ஓகேவா? ரெண்டாவது பசுமை புரட்சியோட நோக்கம் இரநூத்தி ஆறு டு இரநூத்தி ஏழுல செக் மாற்றி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஏழுல இரநூத்தி பதினாலு மில்லியன் டன்னா இருந்த உணவு பயிர் உற்பத்தியை ரெண்டாயிரத்தி இருபதுல நானூறு மில்லியன் டன்னா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல வேளாண்மை வளர்ச்சி விகிதத்தை அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் ரெண்டாவது பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. ஓகே, நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பசுமை புரட்சியில நல்ல வெற்றி அடைஞ்சோம். இருந்தாலும் கூட ஏன் இந்த ரெண்டாவது பசுமை புரட்சி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கான உற்பத்தியை ரெண்டு மடங்காக தரக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்களை நம்ம அறிமுகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு விளைச்சல் தருது, இப்போ ஒரு டன் வந்து ஒரு நெல் வந்து தருது அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு, அப்போ ரெண்டு டன்னாக மாற்றணும் அப்படின்னா அதில் மரபணுவில் மாற்றம் பண்ணப்பட்ட விதைகளை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்களாம். அடுத்தது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை சந்தைப்படுத்த தனியார் துறையின் பங்களிப்பை உறுதி செய்யணும் அப்படின்றத கொண்டு துரிதப்படுத்துறதுலையும் நீர் ஆதாரங்களை நிர்வகிக்கிறதுலையும் அரசு முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
பாசன வசதிகளை கொண்டு வந்தாங்க.
நதிநீர் இணைப்பின் மூலமா உபரி நீரை பற்றாக்குறையுள்ள பகுதிகளுக்கு பரிமாற்றம் செய்யணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அடுத்தது பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பார்க்குறோம். பெரிய அளவிலான தொழிற்சாலை அப்படின்னா என்னன்னா பெரிய அளவுக்கு உள்கட்டமைப்பு வசதி, அதிகமான அளவு மனிதர்களை கொண்டு வேலை வாங்குறது, அதிகமான மூலதன சொத்துக்களை உருவாக்குறது, இது எல்லாமே கொண்டதுதான் நம்ம பெரிய தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இரும்பு எஃகு தொழிற்சாலை, நெசவு தொழிற்சாலை, ஆட்டோமொபைல் தொழிற்சாலை, கனரக தொழிற்சாலை, இது எல்லாமே பெரிய அளவிலான தொழிற்சாலைகளுக்கு எக்ஸாம்பிள். கடந்த சில வருஷங்களா தகவல் தொழில்நுட்ப துறையிலையும் நம்ம அபரிமிதமான வளர்ச்சியும் அதிகமான லாபமும் வருமானமும் கொண்டு வரோம் அப்படின்றதுனால தகவல் தொழில்நுட்பத்துல இருக்கிற தகவல் தொழில்நுட்பமும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவிலான து தொழில்களில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இந்திய பொருளாதாரமானது பொருளாதார வளர்ச்சி, வெளிநாட்டு பண உருவாக்கம், அதிக நபருக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல் ஆகியவற்றிற்கு பெரும் தொழிற்சாலைகளை தான் நம்பியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எதுக்கெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தோட வளர்ச்சிக்கும் வெளிநாட்டு பணம் உருவாக்கத்துக்கும் அதிக நபருக்கு வேலை கொடுக்கறதுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி பெரும் நிறுவனங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா அதிகமா லாபம் சம்பாதிக்கிறத மட்டும்தான் நோக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளியல் கோட்பாடுகள் நம்மளுக்கு சொல்லுது. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் இரும்பு எஃகு தொழிற்சாலை பத்தி பாக்குறோம். முதல் எஃகு தொழிற்சாலை வந்து ஜாரியாவில் உள்ள குல்டி அப்படின்ற இடத்துல நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா? முதல் எஃகு தொழிற்சாலை ஜாரியால இருக்கிற குல்டி அப்படின்ற இடத்துல நிறுவப்பட்டுச்சு. மேற்கு வங்காளத்துல இருக்கிற வங்காள இரும்பு தொழில் கம்பெனி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வருஷம்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலை டிஸ்கோ அப்படின்றது ஷாம்ஷெட்பூர்லேயும், அதே டிஸ்கோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல பான்பூர்லேயும் தொடங்கப்பட்டுச்சு. இது ரெண்டுமே தனியார் துறையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. முதன் முதல்ல நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ராவதியில இருக்கிற விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுல எக்ஸாம்பிளுக்கு பொதுத்துறையில எந்தெந்த நாட்டோட உதவியை கொண்டு நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எஃகு கம்ப எஃகுல ரூர்கேலா அப்படின்றது ஒரிசால இருக்குது. ஜெர்மனி அரசோட உதவியோட இங்கே வந்து தொழிற்சாலையை அமைச்சிருக்கோம். அடுத்து பிலாய் வந்து மத்திய பிரதேசம், ரஷ்யா அரசோட ஆதரவோட அமைச்சது. துர்காப்பூர் வந்து இங்கிலாந்து, அது மேற்கு வங்காளத்தில் இருக்குது. பொக்காரோ ஜார்க்கண்டில் இருக்குது, ரஷ்யா அரசு உதவி. பர்னப்பூர் மேற்கு வங்காளத்தில் இருக்குது, தனியார் துறையில் தனித்துறைன்னு கொடுத்துருக்காங்க. விசாகப்பட்டினம் ஆந்திராவில் இருக்குது, ரஷ்யா அரசு. அதே மாதிரி பென்பூர் மேற்கு வங்காளம், இதுவும் தனியார்கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வாங்கியிருக்கோம். அடுத்து சேலம் வந்து இந்திய அரசோட ஒரு மு முழு முனைப்போட கொண்டு வந்தது, வெளிநாட்டு உதவிலாம் இல்லை. அடுத்து விஜயநகர் கர்நாடகாவில் இந்திய அரசோட உதவி. அடுத்தது பத்ராவதி கர்நாடகாவில் இருக்குது. இதுவும் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்ட விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம். இது வந்து மத்திய மாநில அரசுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி.
மேலே சொன்ன எல்லாமே வந்து செயிலால் நிர்வகிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கோ தவிர மற்ற அனைத்து முக்கிய இரும்பு எஃகு நிறுவனங்களுமே பொதுத்துறையின் கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்திய எஃகு நிறுவனம், அதுதான் நம்ம செயில்னு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நிறுவப்பட்டது. ஓகேவா? இது வருஷம் வந்து ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஷினில் கேட்டிருக்காங்க. இந்திய எஃகு நிறுவனம் செயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நிறுவப்பட்டது. அது வந்து எஃகு துறையை மேம்படுத்துறதுக்காக நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா தற்போது எஃகு உற்பத்தியில் உலக அளவில் எட்டாவது இடத்துல இருக்குது அப்படின்றதையும் நம்ம ஞாபகம். அடுத்து சணல் தொழில் பார்க்குறோம். இந்தியா போன்ற நாட்டிற்கு சணல் தொழில் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தொழில் மூலமாக வெளிநாட்டு செலாவணி அதிகமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும் இந்த சணல் உற்பத்தியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் ரேஷ்ரா அப்படின்ற இடத்துல வந்து முதன் முதல்ல சணல் தொழிற்சாலை அமைக்கப்பட்டது. வருஷம் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு மேற்கு வங்காளத்தில் ரேஷ்ரா. சரியா? இந்தியாவில் சணல் தொழில் பாரம்பரியமாக ஒரு விஷயமா இருக்கு. உலக அளவில் இந்தியா கச்சா சணல் உற்பத்திலையும் சணல் பொருட்கள் தயாரிப்புலையும் முதலிடத்துல இருக்காங்க. ஏற்றுமதியில பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? உற்பத்தியில முதலிடம், ஏற்றுமதியில ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அடுத்தது பருத்தி மற்றும் நெசவு தொழில் பார்க்குறோம். இந்தியாவில் நெசவு தொழில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு தொழில் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமான தொழிலாளர்களை கொண்ட ஒரு துறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட பெரிய அளவிலான பரந்துபட்ட துறையா வந்து நெசவுத்துறை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளோட ஜிடிபியில் நாலு பர்சன்டேஜும் மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில டுவெண்ட்டி பர்சன்டேஜும் ஏற்றுமதி வருவாயில மூணுல ஒரு பங்கும் நம்மளுக்கு நெசவுத்துறை மூலமா கிடைக்குது. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். உள்நாட்டு உற்பத்தியில ஃபோர் பர்சன்டேஜ், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ஏற்றுமதியில் ஒரு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கொல்கத்தாவுக்கு அருகில் குளோஸ்டர் துறைமுக நகரம் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அங்க ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நவீன துணி உற்பத்தி ஆலை உருவாக்குனாங்க. ஆனாலும் அது சிறப்பா இயங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல மும்பையில கேஜிஎன் டேபர் அப்படின்றவரால மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி, அதாவது Mumbai spinning and weaving co அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா?
அவரோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, டேபர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு, மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி. அடுத்து சர்க்கரை தொழில் பார்க்கும் பொழுது இந்தியாவில் வேளாண் சார்பு தொழில்களில் பருத்தி தொழிலுக்கு அடுத்தபடியாக சர்க்கரை தொழில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலக அளவில் இந்தியா பெரிய அளவிலான சர்க்கரை உற்பத்தியாளராகவும் பெரிய அளவிலான நுகர்வோராகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணுல ஒரு பங்கு வந்து மகாராஷ்டிரா மட்டும்தான் உற்பத்தி செய்யுது சர்க்கரையில அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நிலைமைக்கு வந்து உத்தரப்பிரதேசம் இருக்கு. ஓகேவா? அடுத்தது உரத்தொழில் பார்க்கும்பொழுது இந்தியாவில் நைட்ரஜன் பயன்படுத்தி தயாரிக்கிற உரத்தொழில்ல உலகத்திலே இந்தியா மூணாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காகித தொழில் காகித தொழில் பார்க்கும்பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல வங்காளத்துல செராம்பூர் அப்படின்ற இடத்துல இயந்திரத்தால செய்யப்படுற ஒரு காகித ஆலை உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு செராம்பூர் வங்காளத்துல இருக்கு. உலகில் இருக்கிற காகித தொழிற்சாலைகள் பட்டியலில் இந்தியா பதினஞ்சாவது இடத்துல இருக்கு. அடுத்தது பட்டு தொழில். இயற்கையான பட்டு தயாரிப்புல இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்கு. சைனா வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இப்போ உலக அளவுல பதினாறு பர்சன்டேஜ் பட்டு உற்பத்தி இந்தியால நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியா மட்டும் ஒரு அஞ்சு வகையான பட்டு துணிகளை உற்பத்தி செய்தான். அது என்னென்ன அப்படின்னு பாருங்க. மல்பெரி பட்டு, வெப்பமண்டல டஸ்ஸர் பட்டு, ஓக் டஸ்ஸர் பட்டு, மு எரி மற்றும் முகா பட்டு. ஓகே, எரிப்பட்டு, முகா பட்டு இந்த அஞ்சும் வந்து இந்தியாவில மட்டும்தான் கிடைக்குது எக்ஸ்க்ளூசிவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அப்படின்னு பார்க்கும்போது அசாம் மாநிலத்துல இருக்கிற டிக்பாய் அப்படின்ற ஊர்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு எண்ணெய் கிணறு தோண்டியிருக்காங்க. இப்போ நாட்டுல பல்வேறு பகுதிகளில் எண்ணெய் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எள்ளில எடுக்கிறதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களை எடுக்கிறதுக்காக உத்தரகண்ட் மாநிலத்துல டேராடூன் நகர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஓஎன்ஜிசி அப்படின்னு அழைக்கப்படுற எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? பெரிய அளவிலான தொழில்கள் பார்த்துட்டோம். அடுத்தது சிறிய அளவிலான தொழில்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இந்திய பொருளாதார முன்னேற்றத்துல எப்படி பெரிய தொழில்கள் முக்கியத்துவம் கொடுக்குதோ அதே மாதிரியே சிறு தொழில்களும் நம்மளுக்கு முக்கியமா இருக்கு. மொத்த புத்தாக்கங்கள், அதாவது தொழில் முனைவுகள்ல அறுபதுல இருந்து எழுபது பர்சன்டேஜ் சிறு தொழில்கள் மூலமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிறு தொழில்கள் அப்படின்றது இப்போ நம்மளுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியா இருக்கிறது எல்லாமே ஆரம்பத்துல சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியா உருவானது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது பெரிய இண்டஸ்ட்ரியா மாறி இருக்கு. அப்போ இந்தியாவோட முன்னேற்றத்துல சிறு தொழில்கள் மூலமா என்னெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வேலை வாய்ப்பு. பெரிய பெரிய தொழிற்சாலைகள்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய மிஷின்ஸ் வச்சிருப்பாங்க. அப்போ வந்து அங்க வேலையாட்களோட தேவை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா சின்ன தொழில்கள்ல தான் அதிகமான தொழிலாளர்களை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதிகமா வேலை வாய்ப்பு கொடுக்கிற துறையா நம்மளுக்கு சிறு தொழிற்சாலைகள் தான் இருக்குது. அதன் மூலமாக நம்மளோட வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது ஓரளவுக்கு குறையுது. அதே மாதிரி கைவினைஞர்கள், தொழில்நுட்ப பயிற்சி பெற்றவர்கள், தொழில் முனைவர்கள், பாரம்பரிய கலைஞர்கள், கிராமப்புற மக்கள், அமைப்பு சாரா நிறுவனங்கள் இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உழைப்பு முதலீட்டு விகிதம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சமமான மண்டல வளர்ச்சி. இப்போ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நகரத்தோட மையத்துல தான் அமைச்சிருப்பாங்க. ஆனால் சிறு தொழில்கள் வந்து கிராமங்கள்லயோ அல்லது புறநகரங்கள்லயோ அமைச்சிருப்பாங்க. அப்படின்றதுனால கிராமத்தோட பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்களுக்கும் வேலை கிடைக்கும். அப்போ கிராமம் மற்றும் பின்தங்கிய பகுதிகளோட தொழில் வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆஹ் இதனால என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னா மக்கள் தொகை நெருக்கம் நகரங்கள்ல வராம இருக்கும், சேரிகளோட வளர்ச்சி வந்து கம்மியாகும், சுகாதாரமின்மை, மாசுபாடு இது எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியாவோட புறநகர் பகுதி, கிராம பகுதிகளில் வாழுற மக்களோட வாழ்க்கை தரத்தை இது உயர்த்துது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பேர் தொழில் முனைவோராக உருவாகிறதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? பணம் வந்து ஒரு ஒரு சில குடும்பங்களுக்கு மட்டுமே இல்லாம எல்லாருக்கும் பறந்து ப வர்றதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த சிறு தொழில்கள் ரொம்ப நல்லதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து உள்ளூர் வளங்களை பயன்படுத்த நம்மளுக்கு சிறு தொழில் வந்து உதவி செய்யுது. சிறு சேமிப்பு, தொழில் முனைவோர் திறமை போன்ற உள்ளூர் சார்ந்த வளங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு சிறு தொழில்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில பாரம்பரிய குடும்ப திறன்களை வளர்க்கறதுக்கு நம்மளுக்கு சிறு தொழில்கள் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம நாட்டுல இருக்கிற சின்ன சின்ன கைவினை பொருள்களுக்கு வெளிநாட்டுல நல்ல மதிப்பு இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்தியாவோட கிராமங்கள்லையும் சிறு நகரங்கள்லையும் உள்ளூர் தொழில் முனைவோர்களையும் ஆஹ் வளர்த்தெடுக்கிறதுக்கு இந்த சிறு தொழில்துறை வந்து உதவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மூலதன பயன்பாடு முழுமை பெறுவதற்கு சிறு தொழில் வழிவகுக்குது அப்படின்னு சொல்றாங்க. சிறு தொழில் மூலதனத்தோட தேவை ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா கொஞ்சோண்டு அளவு தான், சின்ன ஒரு ஃபேக்டரி வைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான அளவு தான் அவங்க காசு வந்து போடணும். பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், சாரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும்னா நிறையா மூலதனம் போடணும். ஆனால் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ஃபேக்ட்ரி தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கம்மியான காலம் தான் வந்து காசு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ கம்மியான அளவு முதலீடு பண்ணி லாபம் ஈட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கிடைச்சிரும். அப்போ காத்திருப்பு காலம், அதாவது ஜெஸ்டேஷன் பீரியட், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நம்ம போட்ட முதல்ல எடுத்துட்டு லாபம் வர்றதுக்கான காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லாபம் வந்து சீக்கிரமா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிக வெளியீடு மூலதன விகிதத்தையும் அதிக வேலை வாய்ப்பையும் நம்மளுக்கு இந்த சிறு தொழில்கள் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து கிராமப்புற மக்களையும் சிறு நகர்வாழ் மக்களையும் சேமிப்பின் பக்கம் திருப்பவும் தொழில் சார்ந்த நடவடிக்கையில ஈடுபடவும் வந்து இது ஊக்குவிக்குது. அதாவது சின்ன பக்க ஊர் பக்கத்துல இருக்கவங்களாம் வேலைக்கு போகும்போது சேமிப்பு அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஏற்றுமதியை உருவாக்குது. சிறு தொழில்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிநவீன எந்திரங்கள்லாம் தேவையில்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளில இருந்து வெளிநாட்டுல இருந்து மிஷின்ஸ்லாம் வந்து இறக்குமதி செய்யணும்லாம் அவசியம் இல்லை. ஆனா இவங்க தயாரிக்கிற பொருள்கள்லாம் நிறைய வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது.
ஓகேவா? அப்போ அந்நிய செலாவணி கையிருப்பு நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, பெரிய பெரிய தொழில்கள் அளவுக்கு விளம்பரம் செய்ய முடியாமல் இருக்கிறதுனால சிறு தொழில்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யறதன் மூலமாக சிறு தொழில்களை நம்ம ஓரளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முன்னேற்றணும். முன்னேற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு வெளிநாட்டு செலாவணி அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, பெரிய அளவிலான தொழிற்சாலைகளுக்கு சிறு தொழில் நிறுவனங்களோட பங்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சிறு தொழில் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்குது. எப்படி அப்படின்னா, பெரிய அளவிலான தொழிற்சாலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன ஃபேக்ட்ரிலாம் அமைஞ்சிருக்கும். அது என்ன பண்ணோம்னா பெரிய தொழிற்சாலைக்கு தேவையான உதிரி பாகங்கள், உட்கூறுகள் இதெல்லாம் தயாரித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெரிய நிறுவனங்களுக்கு இவங்க தான் துணையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிறு தொழில் நிறுவனங்கள் நுகர்வோர் தேவைகளை நிறைவேற்றுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணுது அப்படின்னா சமூகத்துல பின்தங்கிய பகுதிகள் மற்றும் ஏழை மக்களை முன்னேற்றுவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சமூகத்தோட பல்வேறு வகையான பங்கேற்பாளர்களுக்கு தேசிய வருமானத்தை மிக திறம்படவும் சமமாகவும் பங்கிடுவதில் சிறு தொழில் நிறுவனங்கள் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எம்எஸ்எம்இன்னு சொல்லுவோம். இன்றைய காலத்துல வந்து பல்வேறு வகையான தொழில் பிரிவுகளை நம்ம கொண்டிருக்கோம். அப்போ அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரித்து எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லி மாற்றலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறு உற்பத்தி நிறுவனங்கள் அப்படின்னா தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீடு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இப்போ மாற்றிருக்காங்க. ஓகேவா, எம்எஸ்எம்இக்கு. அதனால நான் இந்த போர்ஷனை விட்டுடுறேன். ஓகேவா, இதை நான் உங்களுக்கு தனியாக வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். குறு நிறுவனங்களோட உற்பத்தி, சிறு நிறுவனங்களோட உற்பத்தி, அதுக்கப்புறம் நடுத்தர நிறுவனங்களோட உற்பத்தி, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டையும் வருஷத்தோட டேர்ன் ஓவரையும் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை ஷார்ட்ஸில் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஓகேவா? சரி, சேவை நிறுவனங்கள் அப்படின்னும் பொழுது அதுக்கும் வந்து மாற்றிருக்காங்க. அதையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இன்னைக்கு அடுத்த வீடியோவில் நம்ம பொதுத்துறை மற்றும் தனியார் துறை வங்கிகள் பற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றிலாம் பார்த்துட்டு நிதி ஆயோக் பார்த்தா இந்த லெசன் வந்து முடிஞ்சிடும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.